அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம தை திருநாளான பொங்கல் பண்டிகை அன்னைக்கு செய்ய வேண்டியதை பத்தியும் செய்யவே கூடாத விஷயங்களை பத்தியும் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்குமே பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தை திருநாளை வரவேற்க நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். தை 1, தை திருநாள், தை பொங்கல், இத மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு நம்முடைய வீடுகள்ல பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கிறது வழக்கம். சூரிய பகவானுக்கு மட்டும் இல்ல, உழவர்களுக்கும் இந்த நாள்ல நாம நன்றியை தெரிவிக்கணும். வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தை திருநாள் அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத 5 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத இப்ப நாம பாத்துடலாம். தைப்பொங்கல் அன்று அதிகாலை வேளையிலே எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் புத்தாடை அணியுங்க. தை திருநாள் சூரிய பகவானுக்குரிய திருநாள் இல்லையா? சூரிய பகவானுக்கு உரிய தானியம் எதுன்னு கேட்டீங்கன்னா கோதுமை. கோதுமை தானம் நாளைய தினம் செய்யறது சிறப்பு. ஒரு ஆசிரமத்திற்கோ இல்லைன்னா முதியோர் இல்லத்திற்கோ 5 கிலோ கோதுமை வாங்கி நீங்க தானம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியன் உதயமாக கூடிய நேரம் வந்து பாத்தீங்கன்னா காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ளாக சூரிய பகவானை பார்த்தபடி நின்னுக்கோங்க. கிழக்கு நோக்கி நின்னுக்கிட்டு உதயமாகிற சூரிய பகவானை பார்த்து நீங்க என்ன வேண்டுதலை வச்சாலும் அது உடனே பலிக்குமா. தை 1ஆம் தேதி அதிகாலை உதயமாகிற சூரியனை பார்த்து தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமா இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு நல்லதே நடக்கும். சூரிய பகவானுக்கு இட்லி பூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூவை நாளைய தினம் வந்து நீங்க சமர்ப்பணம் செஞ்சு வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லது. இட்லி பூ கிடைக்காதவங்க ஒரு செம்பருத்தி பூவை மட்டுமாவது சூரிய பகவானுக்காக பூஜை அறையில வச்சு வழிபாடு மேற்கொள்ளுங்க. விவசாயம் செழிக்க சூரிய பகவானையும் வருண பகவானையும் ஒரு சேர சேர்த்து வணங்கி உழவர்களுக்கு நன்றி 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 அப்படின்ற வார்த்தையை சொல்லுங்க. நாம இன்னைக்கு 3 வேளை சாப்பாடு சாப்பிடுறோம் அப்படின்னா அதற்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா உழவர்களும் சூரிய பகவானும் தான். அந்த வருண பகவானையும் சேர்த்துக்கோங்க. அவங்கள ஒரு நாள் மனதார நினைச்சு நன்றி செலுத்துறதுல எந்த தவறுமே கிடையாது இல்லையா? நன்றி சொல்ல மறக்காதீங்க. வீட்டு பெரியவங்க குழந்தைகளுக்கு பொங்கலோ பொங்கல் அப்படின்ற வாழ்த்தை வாயார மனதார சொல்ல வைங்க. உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகள், உங்க சொந்த பந்த குழந்தைகள், தெரிந்த குழந்தைகளுக்கு உங்களால முடிந்த 10 ரூபாயாவது பரிசு பொருளா கொடுங்க. 500 ரூபாய்க்கு 10 ரூபாய் மாற்றி வச்சுக்கோங்க. தெரிந்த குழந்தைகள் கையில எல்லாமே பொங்கல் வாழ்த்து சொல்லி அந்த 10 ரூபாயை கொடுத்து பாருங்க. இந்த வருஷம் உங்களுக்கு எந்த அளவுக்கு செல்வ வளம் இரட்டிப்பாகும் அப்படின்றத சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாதுங்க. உங்களோட உடன் பிறந்தவங்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு உங்களால முடிஞ்ச சீர்வரிசையை பண்ணுங்க. நீங்க பெண்களா இருந்தீங்கன்னா உங்க அண்ணன் தம்பிக்கு திருமணமாக இருந்ததுன்னா உங்க அண்ணிக்கு, உங்க தம்பி மனைவிக்கு உங்களால முடிஞ்ச சீரை நீங்க பண்ணுங்க. பொங்கல் அன்னைக்கு செய்யக்கூடாதவைன்னு பாத்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு ஒற்றை பானையில பொங்கல் வைக்காதீங்க. 2 பானையில தான் பொங்கல் வைக்கணும். ஒண்ணு பால் பொங்கல், இன்னொன்னு சர்க்கரை பொங்கல். சில பேர் வீட்டுல வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் செய்வாங்க. உங்க வீட்டுல எதுவோ அதை கடைபிடிச்சுக்கோங்க. பொங்கல் பானை வாங்கும்போது மஞ்சள் கொத்து, கரும்பு வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது, சரிங்களா? பொங்கல் அன்னைக்கு எல்லா காய்கறிகளையும் போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்பு செய்ய காய்கறிகள் வாங்கும்போது பேரம் பேசவே பேசிடாதீங்க. தேவைக்கு அதிகமா பொங்கல் செஞ்சு அந்த பொங்கலை கொண்டு போய் வீணா குப்பையில போடக்கூடாது. சில பேர் வீடுகள்ல அதை பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் நாளைய தினம் எல்லாருமே கொண்டு போய் பசுமாட்டுக்கு சர்க்கரை பொங்கல் கொடுத்தா அந்த ஜீவனாலையும் சாப்பிட முடியாது இல்லையா?
அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல், பசுக்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே உணவு இருக்கும். சோ ஜாக்கிரதையா அளவோட பொங்கல் வச்சு என்ஜாய் பண்ணுங்க. யாருமே வந்து பாத்தீங்கன்னா அசைவம் சாப்பிட மாட்டீங்க. இருந்தாலும் பொங்கல் கும்பிட்டதுக்கு அப்புறமா வெளியிடங்களுக்கு நீங்க போறதா இருந்தீங்கன்னா அந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு அசைவம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. பொங்கல் அன்னைக்கு காலையில குளிச்சுட்டு கிழிஞ்ச ஆடைகளை பழைய ஆடைகளை அணியவே கூடாதுங்க. சுக்கிரனுக்கு உகந்த புத்தாடை அணிவதுதான் பொங்கலுடைய சிறப்பு. பொங்கல் அன்னைக்கு உங்க வீட்டுல எவ்வளவுதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் அதையெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு மலர்ந்த முகத்தோட சந்தோஷமா வீட்டுல இருக்கிற பெண்கள் பொங்கல் வைங்க. பொங்கல் பானையை அடுப்புல வைக்கும் போது வெறும் பானையா வைக்க கூடாது. அதுல கொஞ்சம் பாலும் தண்ணீரும் ஊத்துனதுக்கு அப்புறம் தான் அடுப்புல வைக்கணும். தண்ணீரும் பாலும் பொங்கி வழிஞ்சதுக்கு அப்புறம் அதுல அரிசி போட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வைங்க. பொங்கி வந்த உலையில அரிசி போடும்போது குலதெய்வத்தை நினைச்சு அரிசி போடுங்க. பொங்கல் அன்னைக்கு நிலைவாசல்ல நல்ல தெய்வதைகள் குலதெய்வங்கள் எல்லாம் நம்மை வந்து வாழ்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால பொங்கல் தினத்தன்னைக்கு கோபப்படாதீங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க, அடுத்தவங்களை சபிக்கிற வகையில எந்த வார்த்தையும் நீங்க விட்டுறாதீங்க. பொங்கல் கொண்டாட்டம் அப்படின்னு பேர்ல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும்படி எந்த வேலையும் நீங்க பண்ணிடாதீங்க. முடிஞ்சா நாளைக்கு முடியாதவங்களுக்கு, பொங்கல் கொண்டாட முடியாதவங்களுக்கு உங்களால முடிந்த உதவியை செய்யுங்க. அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்பிக்கை உள்ளவங்களுக்கு இப்ப நம்ம சொன்ன இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள்லாம் ரொம்பவே பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, பொங்கலோ பொங்கல் அப்படின்ற அந்த ஒரு வாழ்த்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க தெரிவிச்சுட்டு போங்க. உங்களோட விஷயத்தையும் கன்வே பண்ணிட்டு போங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்கள். நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.